Essence Astro two K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்றாலே பெண்களுக்கு மிக சிறப்பான மாதம். என்ன சிறப்புனா, பெண்கள் எல்லாம் காலையில எழுந்துச்சு அந்த பச்சரிசி மாவுல கோலம் போடும்போது அவங்க வாழ்க்கையும் அந்த கோலம் போல மிக அழகாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் நீங்க எவ்வளவு அழகா கோலம் போடுறீங்களோ உங்க வாழ்க்கையும் அழகாக மாறும். அறிவியல் பூர்வமா இந்த மார்கழி மாதத்துல நம்ம ஓசோன் மண்டலம் நம்ம பூமிக்கு பக்கத்துல வர்றதுனால பெண்களுக்கு காலையில ஏஞ்சி கோலம் போடும்போ அவங்க பிராண சக்தி கூடும். அதனால அவங்க கர்ப்பப்பை வளமாவும் குழந்தை பேரு மிக எளிமையாக கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன அவங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுதுன்றத பத்தி நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தவர்களை மிக சிறப்பாக வழி நடத்தும் திறமை உடைய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மூல நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்ன்றதான் பார்க்க போறோம். ஏன்னா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில் ஒவ்வொருத்தரும் வழி நடத்துவதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்கில்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்கள் தான். ஏன்னா இவங்க கிட்ட இருக்க அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்து தான் மட்டும் முன்னேறணும், அடுத்தவர்களும் முன்னேறணுன்ற அந்த ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் தான். அதுவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பெனிஃபிட்ஸை வந்து தடை பண்ணி விட்டுடும். ஏன்னா எல்லாரும் இவங்கள அந்த ஏணி மாதிரி ஏணி பயணிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த ஏணிக்கான கிரெடிட்ஸ் கிடைக்குமானா அதுக்கு போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வேலையில ஒரு அழுத்தம் வந்து இருக்கும். வேலையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அழுத்தமான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட இவங்களோட கொலிக் செய்ய வேண்டிய வேலையும் இவங்க சேர்த்து செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ மேலும் என்னக்கா நிறைய இந்த ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் சார்ந்த விஷயங்கள், நிறைய இந்த ஒர்க் சார்ந்த விஷயத்த நிறைய தயார் எடுப்புகளை செய்ய வேண்டிய ஒரு சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் சொல்லலாம். படிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் வச்சுக்க, படிப்பு சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்தில் சூப்பராக படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்குவாங்க, அதில் எந்த விஷயம். மேலும் எனக்கு இவங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு தாமதங்கள், தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் அந்த கேரண்டி கையெழுத்து போடுவது அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. மேலும் நிறைய பேர் இந்த காலத்தில் வீட்டை சீரமைப்பது, வீடு சார்ந்த விஷயத்துல, அம்மா சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதே போல் என்னன்னாக்கா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அழுத்தமாக தான் இருக்கும். மன அழுத்தம் இல்லை ஒரு மனநோயின்னு சொல்லுவாங்க இல்லையா. மனநோயினா உடனே சக்கட்டுக்கிட்டு சொல்ல மனசுல பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த தடையா வருது, எல்லா விஷயத்திலும் ஒரு இழுபறி இருக்குதுன்றதுக்காக ஒரு சின்ன ஒரு ஒரு ப்ரெஷர் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். மேலும் என்னன்னாக்கா நோய் நோய் தாக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும். நோய் என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த ஹார்மோன்ஸ் குறைபாடுனால, இல்லைன்னா இந்த ஃபுட் அலர்ஜிஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உபாதைகள் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னாக்கா இப்போ அடுத்தவர்களை நோக்கி செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்க செய்யறதுனால ஸோ மனசில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் இவங்களே செய்யறதுனால இவங்களோட நண்பர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். இவங்க நண்பர்கள்லாம் வாழ்க்கை துணைக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நல்ல எல்லா விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளியூர் வெளி உலக தொடர்பு, வெளி உலகத்துலேருந்து நிறைய சப்போர்ட்டிவ் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல எப்போதும் ஏற்றம் தான் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல எந்த ஒரு தடை தாமதம் இல்லை, தேவைக்கேற்ப பணம் வந்து வந்து கொண்டே தான் இருக்கும். மேலும் நிறைய பேர் இந்த காலத்துல பணத்தை சேமிக்க பழகிக்கிங்க. ஏன்னா குரு பகவான் எட்டுல போகும்போது ரொம்ப பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்த மே மாசம்லாம் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. ஸோ இந்த காலத்துல சேர்த்து வச்சிங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பு.
பல துறைகளில் வல்லுநராக ஆற்றலுடைய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நட்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்ன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம், ஏன்னா பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகப்படியான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியம். எப்போ பார்த்தாலும் அந்த ஃபோனை நோண்டுறது, ஃபோனில் இருக்கிற விஷயங்களை கற்றுக்கிறது, எப்போதும் அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான அறிவாற்றல் உடையவங்க பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரக்காரங்க. இவங்க கிட்ட இல்லை என்னன்னாக்கா என்ன நீங்கள் பாஸ்வேர்டை கொடுத்து லாக் பண்ணால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க. அவ்வளோ ஒரு திறமை அப்படி இருக்கும். எல்லா விஷயத்தையும் நிறைய விஷயத்த கற்றுக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு உடனடியாக தூக்கி போட்டுருவாங்க. சில விஷயம் போவாங்க, ஒரு ரெண்டு நாள்லேயே கற்றுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரியே இருக்குது. ஏன்னா இவங்க சப்கான்ஷியஸோட அந்த ஆற்றல், அதாவது ஆழ்மனதோட தன்மை வந்து அதிவேகமாக சொல்லுவாங்க. அதனால நிறைய பேர் என்ன இருக்கு, அந்த கிரியேட்டிவிட்டியாக இருப்பாங்க. எல்லாத்தையும் படைப்பாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாமே நிறைய பூராட நட்சத்திரக்காரங்க வந்து மிகப்பெரிய ஒரு படைப்பாளிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயத்துல நன்மையான விஷயம் இருக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலத்தில் இருக்கும். நிறைய பேர் ஹாப்பி மூமெண்ட்டு நிறைய கிடைக்கும். மன மகிழ்ச்சிக்காக எங்கேயா ட்ரிப்பு போகிறது, இல்லை வெளியூர் பயணங்கள், இல்லை வெளியூர் பயணங்கள், வெளி சில பேருக்கு வெளிநாடு பயணங்கள் கூட இந்த காலகட்டத்தில் அமையும். மேலும் என்னென்னாக்கா நிறைய செலவு ஏற்படும் இந்த காலத்தில். சொல்ல முடியவே முடியாது, எதிர்பார்க்காத நிறைய விரயங்கள் ஏற்படும். கையில் வந்து பொருள் உடையிறது, பொருள் மாற்றுவது, இந்த மாதிரியான விஷயம் இருக்கும். மனசு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிவேகமாக செயல்படுறதுல தூக்கமின்மையால் நிறைய பேர் அவஸ்தைப்படுவாங்க. சரியான நைட்லாம் தூங்க மாட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு செவக்கிறது, இந்த மாதிரியான உடல் உபாதைகள் வரும். மேலும் என்னன்னாக்கா நிறைய அப்பாவுடைய சப்போர்ட் இந்த காலத்தில் நிறைய கிடைக்கும். அப்பாவே இன்னைக்கு தேவைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க.
இல்லை நிறைய பேர் தந்தையை விட்டு பிரிந்து எங்கேயோ வெளியூர்ல இருந்தாங்கன்னா தந்தையை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். தந்தை கூட சேர்ந்து ஒரு பயணங்கள் என்பது இருக்கும். இல்லை சினிமா போகிறதாவது போவாங்க, கண்டிப்பாக ஒரு சினிமாவுக்கு போவது, இல்லை நிறைய சுப நிகழ்ச்சிகளை கண் பங்கேற்பது, இந்த மாதிரி இருக்கும். இதே பெரியவங்களா இருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு அரசியலில் புதிய பொறுப்புகள், கௌரவ விஷயங்கள், அரசியலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நிறைய சில பேருக்கு பதவி கொடுப்பாங்க. சில பேருக்கு என்னென்ன பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் அதிகமாக நடக்கும்.
முன்கோபம் அதிகமாக உடைய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உத்திராட நட்சத்திரக்காரங்க உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பாக தனுசு ராசியில் இருக்க உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்ல முடியும். திடீர் பொறுப்புகள் வரும். அரசியலில் மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இவங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் நிறைய பேர் பொறுப்புக்காக காத்திருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பொறுப்புகளை அடைய வேண்டியக்கூடிய அடையக்கூடிய காலகட்டம் இருக்கு. அதே மகரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூன்று பாதமாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் எடுத்த திடீர் செலவு வரும், திடீர் பயணங்கள் இருக்கும், எதிர்பார்க்கவே முடியாது. நம்ம ஒரு பிளானை போட்டு உட்காந்துருப்பாங்க, அங்கே பார்த்தா எல்லா பிளானும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். ஸோ எல்லாமே டிஸ்டர்ப்ட் ஆகிடும். ஸோ அதே போல் என்னன்னாக்கா குறிப்பாக அந்த கால் பகுதியில் இருக்கக்கூடிய குதிகாலில் இருக்கிற எலும்பு வளர்றது, எலும்பு வந்து சொல்லுவாங்க எலும்பு தேயுது, எலும்பு வளருது, அந்த மாதிரியான உபாதைகள் இருக்கும். இல்லைன்னா எலும்பு வளர்ந்துட்டு அந்த கட்டி இருக்குன்னு சொல்லி அந்த குதிகால் வலி என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து எப்படின்னா எல்லா வேலையும் செய்ய முடியாத போகக்கூடிய அளவு இருக்கும். சில பேருக்கு என்னன்னாக்கா எலும்புல வந்து ஏதாவது அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக போகணும். வாகனத்தில் பைக்கில் குறிப்பாக பைக்கில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா கிக்கரை உதைக்கிறேன்னு உதச்சி அது கொஞ்சம் ஸ்லிப்பாகி காலில் வலி வந்துடும். ஸோ அதனால் குறிப்பாக மகர ராசியில் இருக்க உத்திராடம் ரெண்டு மூன்று பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு வாகனத்தில் பயணிக்கும் போது ரொம்ப எச்சரிக்கையுடன் பயணம். சில பேருக்கு என்னன்னாக்கா ஹெல்மெட்டு போடாமல் அபராதம்லாம் கட்ட வேண்டிய சூழல்கள் வந்துடும். பேப்பர் இல்லாமல் பக்காவாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த காலகட்டம் ரெண்டு மூன்று மா மூன்று பாதத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.